புலால் மறுத்தல்னால நமக்கு என்ன பயன், இல்லை புலால் எடுக்கிறதுனால நமக்கு என்ன பயன், அதுவும் ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன். இப்போ ஏற்கனவே நம்ம இந்த உடம்பை ஒரு கம்ப்யூட்டரோட கனெக்ட் பண்ணிக்கோங்க. நம்மளும் கம்ப்யூட்டரும் கிட்டத்தட்ட ஒன்று தான். கம்ப்யூட்டரில் நம்ம ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் எடுத்து பார்க்கணும்னா அதுக்கு மெமரி வச்சுருக்கிற ஹார்ட் டிஸ்க் ரொம்ப முக்கியம். நம்ம என்ன கேட்குறோம், அதுக்கு என்ன எடுத்து கொடுக்கணுன்றதை காட்டுறதுக்கு ப்ராசஸர் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தான் நமக்கு மூளைன்றது ஒரு ப்ராசஸர் மாதிரி. உடம்புல எங்கெங்கெல்லாம் செல்களில் எண்ணங்கள் பொதிந்திருந்ததோ அதெல்லாம் ஹார்ட் டிஸ்க் மாதிரி. அப்போது நாம் ஒரு கோழி சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க. கோழி எத்தனாவது அறிவு, பறவை எத்தனாவது அறிவு? நான்கு அறிவு. இப்போ நான்கு அறிவு உயிரினத்தை நாம் சாப்பிட்றோம்னா அது இது வரைக்கும் வாழ்நாளில் என்னெல்லாம் கண்டதோ கேட்டதோ நுகர்ந்ததோ சுவைத்ததோ அதனோட புலப்பதிவுகள் அதனுடைய உடம்புல உள்ள அந்த வெற்றிடங்களில் தான் இருக்கும். அந்த புலப்பதிவுகளை நம்மளுடைய உடலோடு இணைக்கும் பொழுது நம்மளோட ப்ராசஸர் அந்த மெமரியை ரீட் பண்ணாது. அப்போது ஒரு ஜங்க் ஃபைலாக நம்ம உடம்புல போய் அதெல்லாம் ஆட் ஆகும். அப்போ குப்பை தானே. இப்போ இன்னும் குப்பைகளை உள்ளே கொட்ட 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 என்ன ஆகும்? ஏற்கனவே உள்ளே ரீட் ஆக வேண்டிய ஃபைல்ஸ் எதுவுமே ரீட் ஆகாது. அன்னெசரி ஃபைல் ஃபார்மேட்ஸ் வந்திருக்கு, அது என்ன ஃபார்மேட்டுன்னு இதுக்கும் தெரியாது. இருக்க இருக்க சிஸ்டம் ஹேங் ஆகிட்டே போகும். இதனுடைய செயல்பாடு வேகமாக இருக்காது, நுட்பமாக இருக்காது. அதுக்காக தான் பெரியோர்கள் என்ன சொன்னாங்க, நீங்கள் ஐந்தறிவு ஆடோ இல்லை நான்கறிவு பறவையோ மூன்றறிவு ஊர்வனவற்றையோ இதெல்லாம் இந்த புலால்களெல்லாம் தவிர்த்தோம்னா அது உடம்புல இருக்கக்கூடிய அந்த பதிவுகள் எதுவும் நம்ம உடம்புக்கு வரப்போகிறதில்ல. பதிவுகளற்ற முட்டை கொட்டை இது மாதிரி சாப்பிட்ணும். அது கூட முட்டை வேண்டாம், அது ரத்தத்துலேருந்து உருவானது. அதுலேயும் உள்ள குரோமோசோம்கள் அளவில் குணாதிசயங்கள் இருக்கும். அதனால் ஓரறிவு தாவரத்தை நாம் எடுத்துக்கிறதன் மூலமாக நம்மளோட ஃபைல் சைஸை குறைக்கலாம், சிஸ்டம் ஹேங் ஆகுறதை வெகுவாக கட்டுப்படுத்தலாம். நமக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கும், மெமரி இருக்கும். வெட்ட வெளியை அடையிறதுக்கு நமக்கு பல வழியில் அது உத்தியாக செயல்படும் அப்படின்றது தான் இதனுடைய அடிப்படை கருத்து. இது மனதை அசைக்காது. அதனால் ஒரு ஒரு விதை அது இன்னும் எதையும் பார்க்கல, உணரலை, கேட்கல, அதுக்கு எந்த உணர்வும் அதுக்குள்ளே பதியப்படவே இல்லை. அந்த விதையை நம்ம உணவாக எடுக்கிறதுனால நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இதுதான் வந்து சைவத்தினுடைய முக்கிய பங்கு. இப்போ இதை எடுத்துக்கொண்டு நம்ம வந்து என்ன பண்ணணும், அடுத்த கட்டத்துக்கு நகரணும்.